கோதுமை புல்லில் உள்ள மருத்துவ குணங்கள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோதுமை புல் மிக சிறந்த மருத்துவ தன்மைகளை கொண்டுள்ளது. நமது உடல் இயங்குவதற்கு தேவையான பத்தொன்பது அமினோ அமிலங்களும் தொண்ணூற்றி ரெண்டு தாதுக்களும் இதில் உள்ளன. கோதுமை புல்லின் அடிப்படை மூலக்கூறே அதனுடைய குளோரோஃபில். அனைத்து செடி கொடிகளிலும் குளோரோஃபில் இருக்கிறது என்றாலும் கோதுமை புல்லில் இருப்பது ஒரு தனி சிறப்பு. நம் மனித இரத்தத்தின் இரத்த சிவப்பணுக்களில் இருக்கும் ஹெமின் என்ற பொருளும் கோதுமை புல்லின் குளோரோஃபிலும் ஏறத்தாழ ஒரே அணு திறன்ம கட்டமைப்பில் இருக்கின்றன. சற்று அறிவியல் ரீதியாக விளக்கினால் இரண்டும் பெருமளவு ஒத்தே இருக்கின்றன. நமது இரத்தம் காரத்தன்மை உடையது. கோதுமை புல் சாற்றின் தன்மையும் அதுவே. இரத்தத்தின் ஹைட்ரஜன் மூலக்கூறு எண் பிஹெச் ஏழு புள்ளி நாலு. எனவேதான் இதை குடித்தவுடன் இரத்தத்தில் உடனே சேர்ந்து கொண்டு விடுகிறது. மிக வேகமாக எளிதாக அதில் உள்ள வைட்டமின்கள், தாது பொருட்கள் கிரகிக்கப்பட்டு விடுகின்றன. இதில் அடங்கியுள்ள உயரளவு குளோரோஃபில் இரத்தத்தில் உள்ள நோய் நுண்மங்களை எளிதில் அழிக்க வல்லது. இரத்தத்தில் உள்ள அசுத்தங்களை அகற்றி வெளியே தள்ளுகிறது. இதனால் கோதுமை புல்லின் சாற்றை பச்சை இரத்தம் என்றே அழைக்கிறார்கள். தினமும் இந்த சாற்றை பருகி வந்தால் உண்ணும் உணவு எளிதில் ஜீரணிக்கப்படுகிறது. உடலில் உள் உறுப்புகள் இருக்கும் அனைத்து கசடுகளையும் இது உருட்டி திரட்டி வெளியே அனுப்பிவிடுவதால் உடல் புத்துணர்ச்சியால் உற்சாகமாக செயல்படுகிறது. கோதுமை புல்லில் அநேகமாக எல்லா தாது பொருட்களுமே இருக்கின்றன. இதில் இருக்கும் மக்னீசியம் ஏறத்தாழ செரிமானத்திற்கு உதவும் முப்பது என்சைம்களை உசுப்பி விடுகிறது. Vitamin D, vitamin B twelve தவிர அநேகமாக எல்லா வைட்டமின்களும் இதில் இருக்கின்றன. இதில் இருக்கும் வைட்டமின்கள் இ, ஏ, சி செல்கள் வயதாவதை தடுக்கின்றன. இதிலுள்ள குளோரோஃபில்லில் இருக்கும் உயிருள்ள என்சைம்கள் உடலில் புற்றுநோய் செல்களை அழிக்க வல்லவை. இதிலுள்ள வைட்டமின் இ இருதயம், இரத்த குழாய்கள் ஆகியவற்றிற்கு மிக நன்மை பயக்க வல்லவை. இதில் உள்ள வைட்டமின் பி பதினேழு புற்றுநோயை குணப்படுத்தும் ஒரே வைட்டமின். ஏறத்தாழ இருபத்தி மூன்று கிலோ பச்சை காய்கறிகளில் கிடைக்கக்கூடிய சத்துக்களை ஒரு கிலோ கோதுமை புல்லில் பெற்றுவிடலாம். கோதுமை புல்லால் குணமாகும் வியாதிகளை பார்ப்போம். இருதயம், இரத்த சம்பந்தமான நோய்கள், மூச்சு தொடர்பான வியாதிகள், ஜீரண உறுப்புகள், பற்கள், மூட்டுகள், மூளை, நரம்பு, தோல், காது, ஜனன உறுப்புகள், சிறுநீரகங்கள் இவை தொடர்பான நோய்கள், குறைபாடுகள் ஆகியவற்றை குணப்படுத்துகிறது. இது பொதுவாக ஒரு சர்வரோக நிவாரணி. கோதுமை புல்லின் சாற்றை குடிப்பதால் அது இரத்தத்தை சுத்தம் செய்கிறது, ஈரலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்குகிறது, பெருங்குடலில் உள்ள பாகங்களை சுத்தம் செய்ய உதவுகிறது, இரத்த அழுத்தத்தை குறைக்கின்றது, மலச்சிக்கலை போக்குகிறது, முகப்பரு, உடலில் உள்ள வடுக்களை போக்க உதவுகிறது. சாற்றை கொப்பளித்தால் தொண்டை கரகரப்பு நீங்கும், தொண்டை புண்ணும் குணமாகும். பல் ஈறுகளில் ஏற்படும் வீக்கம், சீழ் பிடித்தலை குணப்படுத்தும்.
புற்றுநோய் புதிய செல்கள் உண்டாவதை அழித்து குணப்படுத்தும். தோல் வியாதிகளை குணப்படுத்தும். முக்கியமாக வெண்புள்ளி தேமலை போக்க வல்லது. ஐம்பது கிராம் கோதுமை புல்லை எடுத்து கழுவி நன்கு அரைத்து நூற்றி ஐம்பது மில்லி நீர் கலந்து வடிகட்டிய பின் அதில் தேன் கலந்து சாற்றை குடிக்கலாம். தயார் செய்தவுடன் குடித்துவிட வேண்டும். இதனால் புற்றுநோயை எதிர்க்கும் சக்தி இதற்கு உண்டு. கோதுமை புல் சாறு பல்வலி உண்டாகும் போது வாயில் ஊற்றி கொப்பளித்து குடித்தால் பல்வலி குறையும். உடல் பருமன், நீரிழிவு நோய் குணமடையும். கோதுமை புல் ஜூஸ் குடித்த அரை மணி நேரத்திற்கு வேறு எதையும் பருகக்கூடாது.